என் சாமி,
வா சாமி.
என் சாமி,
என்ன ஏய்,
சாமி, சாமி,
ஹை!
ஒரு வார்த்தை சொல்லியே
யாரா சரி
சாமி. எனக்கு இப்பதான் சாமி சேதி கட்டி ஓடுறேன் சாமி.
ஏய்!
நீதாடி ஜீவாரம் சாமி.
என்ன சரி?
சாமி,
என்ன சரி வந்து உனக்கு?
சாமி, உன் மூக்கு தானே இழுக்குச்சு
பாத்தியா?
சாமி.
ஏய்,
5:30 மணிக்கெல்லாம் தெரியும் சாமி.
இல்ல
சாமி, உனக்கு வவுறு தான் உப்பிக்கிச்சு.
இல்லையே.
ஐயோ, பவுத்து வைக்கும் காலுக்கு வருத்து.
சரி, என்ன நான் உடல்நிலை சரியில்லை என்ன?
என்ன எனக்கு வயித்தா வலிக்குதுன்னு, வயித்தா வலிக்குதுன்னு. எனக்கு வந்த கண்ணால உனக்கு வந்த பொண்டாட்டி
எனக்கு வந்த பொண்டாட்டி.
வெறுக்கா வந்த வாய்க்கால கொண்டு போன. அது துவரம் பருப்புன்னு, துவரம் பருப்புன்னு மத்தளக்காரன் தொட்டு தொட்டு நக்குறான்டா.
ஆமா, உப்பு பதம் பார்த்திருப்பேன், உப்பு பதம் பார்த்திருப்பேன்.
சாமி,
ஆமா, இப்ப நான் பகுதி பணம் வாங்குவதற்கு தான் போறேன்னு சொன்னேன்.
சாமி, போற
இவ என்ன சொப்பனம் கண்டாங்கன்னா
நீ போற சாமி.
போறியா?
நான் கனவு கண்டேன் சாமி.
யாருக்கு போற?
ஏ சாமி, நான் கனவு தான் கண்டேன்.
கனவு கண்டு என்ன கனவு?
ஐயோ ஆமா சாமி, சாமி, நான் கனவு தான் கண்டேன். ஐயோ
என்னடா பேர்பட்ட கனவு?
என்ன அப்ப சொல்லுமா, அழகா சொல்லு.
ஏ சாமி, நான் வீட்டுக்கு முன்னாடி வண்டி வந்து நிக்குது சாமி.
தருவண்டா
வண்டி தான் நிக்குது. ஐயோ,
ஓ, சொல்லு சொல்லு.
எனக்கு கவனம் தெரியாமலே எனக்கு வந்த கண்ணாலா இந்த ஊர்ல நான் கருப்பு புடவை எடுத்தேன்.
இந்த போய் அடுத்த வண்டி போறியாப்பா? பஸ் ஸ்டாண்டுக்கு.
போதமா
ஆ, அங்கே
எந்த கடை சாமி?
அழுவாதிரி ஆயா
ம்.
எனக்கு கவனம் தெரிஞ்சு போச்சு
போச்சுடா. இப்ப தெரியும், இந்த புடவை கட்டின உடனே தெரிஞ்சிருச்சு இவருக்கு.
சாமி. எனக்கு கவனம் தெரிஞ்சு போச்சு. நான் காலை விட்டு கீச்சு போச்சு.
என்ன அதான் பேரு.
ஐயா, எனக்கு விவரம் தெரியாமலே எனக்கு வந்த கண்ணாலா நான் வெளில புடவை.